கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கு ஆகவில்லை என்று சொன்னால் எதை செய்தாலும் குற்றம்தான், எதை பேசினாலும் அது தப்புதான். இன்றைக்கு சமூகத்திலே சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்கள், சோஷியல் மீடியா என்று நாம் சொல்கின்றோம். இது ஒரு பேய்த்தனமான ஒரு ஊடகம். காரணம், ஒருவர் ஒருவரை பாராட்டிக் கொள்வதற்காக, புகழ்வதற்காக, செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக என்று அல்ல. ஒருவர் மேல் ஒருவரை குற்றம் சாட்டி, பெயரை கெடுத்து, சின்னா பின்னமாக்கி, நாசமாக்கி, பல பேரை வீணாக்குவதற்கென்றே வந்திருக்கின்ற புதிய தோற்றத்திலே வந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கொடிய ஒரு நோய். இந்த நோய்க்கு பல பேர் ஆளாகிறார்கள். காரணம், இது அனானிமஸ் என்று ஆள் அடையாளம் தெரியாத வகையிலே ஒருவரை பற்றி ஒருவர் தவறாக எண்ணம் நாம் பரப்பிவிடலாம், செய்தியை மக்கள் மத்தியிலே பரவலாக்கலாம். எல்லா தளங்களிலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. இதில் சமயம் மட்டும் எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. இன்றைக்கு சமய அளவிலே இன்றைக்கு பாப்பானவர் தொடங்கி கடைசியில் நேற்றைய தினம் குரு பட்டம் வாங்கிய அனைத்து அருட்பணியாளர்களும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. எதை செய்ய வேண்டும், எதை சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல, ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த சோஷியல் மீடியா is rampant என்று சொல்வார்கள். எங்கு பார்த்தாலும் இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் இது நடக்கிறது. அப்படி இருக்கின்ற அந்த ஒரு காலகட்டத்தின் பின்னணியிலே இந்த நற்செய்தியை நாம் இன்னும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இந்த நற்செய்தியிலே இரண்டு குழுவினரை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சதுசேயர், பரிசேயர் என்று இரண்டு சமய தலைவர்கள் இருக்கின்றார்கள். இந்த சதுசேயர்கள் யார், பரிசேயர்கள் யார்? பரிசேயர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சட்ட வல்லுநர்கள். சதுசேயர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த விவிலியத்தின் அடிப்படையிலே அறிஞர்கள். பரிசேயர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சமூகத்திலே மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் அறிஞர்களாக போற்றப்படுகிறார்கள். சதுசேயர்கள் தான் ஆலயத்தை கட்டுப்படுத்துகின்றவர்கள். பெரிய குரு என்று சொல்லக்கூடிய அவர் இந்த சதுசேயருடைய குழுவிலிருந்து தான் வருகின்றார். எனவே பவர், ஆட்சி, அதிகாரம் என்பது இந்த சதுசேயர்களுக்கு உண்டு.
ஆன்மீக ஆட்சி என்பது ஸ்பிரிச்சுவல் பவர் என்று சொல்லக்கூடியது பரிசேயர்களுக்கு உண்டு. இதில் என்ன அடிப்படையான கொள்கை மாறுபாடு என்று சொன்னால், பரிசேயர்கள் இறப்பிற்கு பிறகு உயிர்ப்பு உண்டு என்று நினைப்பவர்கள், ஏற்றுக்கொள்கின்றவர்கள். உயிர்ப்பு என்பது பிறகு நிலை வாழ்வு என்று உண்டு என்பதை நம்புகின்றவர்கள். ஆனால் சதுசேயர்கள் இறப்போடு முடிந்துவிட்டது, இறப்பிற்கு பிறகு என்ன நடக்கிறது தெரியாது, உயிர்ப்பு என்பது இல்லை, உயிர்த்த பிறகு என்ன நடக்கிறது, நாம் எப்பொழுதும் இருப்போமா என்றால் இல்லை என்ற இந்த அடிப்படை கொள்கை மறுப்பு கொண்டவர்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த கொள்கை மறுப்பு கொண்டவர்கள் சதுசேயர்கள் இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவை அணுகி நடக்காத போகாத ஊருக்கு ஒரு வழியை சொல்லுவான் பாருங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சிக்கலான சூழ்நிலையை ஆண்டவருக்கு ஏற்படுத்தி, இதற்கு நீர் என்ன பதில் சொல்கிறீர்? 7 பேருக்கும் அந்த பெண் மனைவியாக இருப்பாளா உயிர்த்தெழுதலுக்கு பிறகு என்று அந்த கேள்வியை கேட்கின்றார்கள். ஆண்டவர் அவர்களுடைய அறியாமையை முதலிலே அகற்றுகின்றார். பிறகு உயிர்ப்பை பற்றி தெளிவுபடுத்துகின்றார். மூன்றாவது திருமணம் என்பதையும் அவர்களுக்கு விளக்கிச் சொல்கின்றார். முதலிலே அறியாமை. ஏனென்றால் பல நேரங்களிலே இந்த அறியாமைத்தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கிறது, தடங்கலாக இருக்கிறது. ஆங்கிலத்திலே அழகாக சொல்லுவார்கள், those who know do not predict, those who predict they do not know என்று சொல்வார்கள். அறிவிப்பவர்கள் சொல்வர்கள், சொல்லுகின்றவர்கள் தெரியாதவர்கள், அறியாதவர்கள். ஆனால் அறிந்தவர்கள் எதையும் சொல்ல மாட்டார்கள். இவர்கள் அறியாதவர்கள். இந்த அறியாமையை தான் ஆண்டவர் முதலிலே விளக்குகின்றார். என்ன அந்த அறியாமை? அன்புக்குரியவர்களே, இவ்வுலக வாழ்வு, மறு உலக வாழ்வு, இது இரண்டுக்கும் அடிப்படையிலே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அதே போன்று மிகப்பெரிய தொடர்பும் தொடர்ச்சியும் இருக்கிறது, நீட்சியும் இருக்கிறது. இந்த உலகத்திலே நல்லவராக வாழ்ந்தவர்கள் மறு உலகத்திலே தீயவர்களாக வாழ முடியாது. அதே போன்று தீயவர்கள் நல்லவர்களாகவும் வாழ முடியாது. இந்த உலகத்திலே நல்லவர்கள் வாழ்கின்றார்கள் என்று சொன்னால், நன்மை செய்கின்றார்கள் என்று சொன்னால், மறு உலகிலும் அவர்கள் நல்லவர்களாக வாழ்வார்கள். ஆனால் அங்கே ஒரு சில அடிப்படை மாற்றங்கள் என்பது தேவைப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே இந்த உலக சந்ததியை, இந்த மானிட பிறவி, இந்த மானிட சந்ததியை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிள்ளை பேறு என்பதுதான் திருமணத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கடமை. இந்த ஒரு காரணத்திற்காகத்தான் கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இயல்பான முறையிலே அவர்களுக்குள்ள உறவை அவர் வளர்த்தார். இந்த உறவின் அடிப்படையிலே கருவாகி உருவாக்கின்ற சந்ததியை ஆண்டவர் தாமே இந்த திட்டத்தை உருவாக்கினார். அப்படி என்று சொன்னால், மறு உலகிலே இதற்கு அவசியமே கிடையாது. காரணம் என்ன? அவர்கள் இதுபோன்ற சந்ததிகளை பெருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த சந்ததிகளை பெருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால் அவர்களிடையே அந்த மாதிரியான திருமண உறவும் தேவையில்லை. எனவே மாறுபட்ட ஒரு வாழ்வை கொண்டிருப்பார்கள், மாற்றம் பெற்ற ஒரு வாழ்வை அவர்கள் அடைவார்கள். எனவே இதை முதலிலே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று அறியாமையை அகற்றுகின்றார். இரண்டாவதாக அவர்களுக்கு உயிர்ப்பை பற்றி சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, இறப்பு என்பது இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய மறுபக்கம் உயிர்ப்பு. உயிர்ப்பு இல்லை என்று சொன்னால் இறப்பிற்கு அர்த்தமே இல்லை. இந்த உலகத்திலேயே நாம் வாழ்ந்து விடலாமே, ஏன் நாம் இறக்க வேண்டும்? இறப்பிற்கு பிறகு உயிர்ப்பு ஒன்று இருக்கிறது என்பதற்கு ஆண்டவர் இயேசுவே சாட்சி. எனவே தான் கடவுளை நாம் வாழ்கின்ற கடவுள் என்று சொல்கிறோம். மோசேக்கு ஆண்டவர் முட்புதரிலே காட்சியளித்து, ஆண்டவரே உமது பெயர் என்ன? ஐ ஆம் who I ஆம், நாமே இருக்கிறவர் என்று சொன்னார். எப்படி இருக்கின்றவர் என்று அவர் சொல்கின்றார் என்று சொன்னால், யார் யாருடைய கடவுள்? ஆபிரகாமின் கடவுள், யாக்கோபின் கடவுள், ஈசாக்கின் கடவுள் என்றெல்லாம் அவர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களாக இருக்கின்றார்கள். எங்கே? உயிர்ப்புக்கு பிறகு இறைவனில் இருக்கின்றார்கள். எனவே வாழ்வோரின் கடவுளாகிய நான் என்று ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகின்றார். எனவே கடவுள் இறந்தவர் அல்ல, இறந்தோரின் கடவுள் அல்ல, அவர் வாழ்கின்றவர், வாழ்வோரின் கடவுள் என்பதை உயிர்ப்பு எப்படி இருக்கும் என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார். மூன்றாவதாக பாருங்கள், திருமணத்தை பற்றிய ஒரு தெளிவையும் அவர்களுக்கு கொடுக்கின்றார். அது என்ன என்று சொன்னால், இந்த உலகத்திலே திருமணம் அவசியம். ஆனால் மறு உலகத்திலே திருமணம் என்பது அவசியம் இல்லாத ஒன்று. திருமணம் என்பது தேவையற்ற ஒன்று. மறு உலக வாழ்விலே இறைவன் அந்த திருமணத்தை ஏற்படுத்தவும் இல்லை, அவர் நினைக்கவும் இல்லை. எனவே அங்கே எப்படி இருப்போம் நாம் என்று சொன்னால், இன்னார் இன்னாருடைய மகன் மகள் என்று அல்ல, நாம் அனைவரும் கடவுளின் மக்களாக இருப்போம். கடவுளின் மக்களாக நாம் வாழ்வோம். நாம் உயிர்த்த மக்களாக இருப்பதனால் நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகளாக இருப்போம் என்று சொல்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, அவர்கள் நினைத்தார்கள், இது போன்ற ஒரு வலையிலிருந்து எந்த ஒரு ஆளும் சிக்க முடியாது என்று, தப்ப முடியாது என்று. ஆனால் ஆண்டவர் இயேசு மிக எளிமையாக அவர்களுடைய அறியாமையை போக்குகின்றார், உயிர்த்தெழுதலை பற்றி தெளிவுபடுத்துகின்றார், திருமணம் என்பதை பற்றியும் அவர்களுக்கு விளக்கம் அளிக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய விசுவாசம் என்பது மறு உலக வாழ்வை நோக்கிய ஒரு விசுவாச பயணம், நம்பிக்கை பயணம். எனவே தான் நோக்கு, எதிர்நோக்கு என்ற அந்த ஒரு அடிப்படையிலே திருப்பயணமாக செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நினைத்து, இறைவன் வாழ்கின்றார், அந்த இறைவனை நோக்கிய பயணத்திலே நாம் இருக்கின்றோம். உயிர்ப்பு உண்டு, கடவுளின் மக்களாய் நாம் வாழ்வோம் என்ற நம்பிக்கையை நம்முடைய உள்ளத்திலே வளர்த்து கொண்டு, நம்பிக்கையுடன் மட்டுமல்ல.